இன்னைக்கு ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். தங்குவதற்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி மட்டும் இல்லாமல் உணவும் வழங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க இருக்கிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிவிஎஸ் சுந்தரம் பிரேக் லைனிங்ஸ் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 31 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக இந்த வேலைக்கான சம்பளம் என்ன அப்படின்றத பார்க்கும்போது நீங்கள் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடிச்சவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,294 ரூபாய் உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1050 ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,141 ரூபா உங்களுக்கான ஸ்டைஃபண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1050 ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க, யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு சென்னையில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மகேந்திர வேல் சிட்டி இந்த பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கு இங்கே தான் வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த இலவச வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.